ராதே ராதே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய் friends, அனைவருக்கும் வணக்கம்.
Welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்?
எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சளி, காய்ச்சல், இருமல், தொண்டை வலி, அப்போ அடிக்கடிக்கு வயிறு வராது.
இன்றைக்கி பத்து விதமான நேச்சுரலான ஹோம் ரெமடிஸ் எல்லாமே எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. முக்கியமாக சளி, இருமல், காய்ச்சல், வயிறு வலி, வயிறு வந்து சூடாக இருக்கிறது, அந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகளுக்கான இந்த பத்து ரெமெடியும் நம்ம பார்க்கலாம்.
ரொம்பவே நல்ல ரிசல்ட் கொடுக்குது. நாங்கள் ஆல்ரெடி ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட இந்த சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எல்லாமே நேச்சுரலான ஹோம் ரெமெடின்றதுனால எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது.
அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் புதுசாக எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் உடனே உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க எப்படி என்னென்னு சொல்லி பார்க்கலாம்.
நம்மளோட எல்லா வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை சூடு பண்ணிக்கலாம். ஒரு கிளாஸ்னால் ஒரு நூற்றம்பது மில்லி போல் இருக்குங்க. இது ரொம்ப சூடாக தேவையில்லை. நம்ம அடுப்பு மேலே வச்சு அதை குடிக்கிற அளவுக்கு சூடான உடனே இதை இறக்கிடலாம். இது ஒரு கிளாஸில் ஊற்றி வச்சுருக்கேன். குழந்தைங்க குடிக்கிற அளவுக்கு இந்த சூடு இருந்தால் போதும். பெரியவங்களுக்கு செய்கிறதா இருந்தால் அவங்களுக்கு குடிக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். இப்போ இந்த தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சைப்பழம் சாறு சேர்த்துக்கலாம். அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கோங்க. சுத்தமான தேன் உங்களுக்கு கிடச்சிதுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கடையில் விற்கிற தேன் வந்து வாங்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் போல் சேர்த்து இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு வயசு குழந்தைங்கன்னா ஸ்பூனில் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் குடிக்கிற அளவுக்கு கொடுங்க. ரெண்டு வயசு குழந்தைங்கன்னா இதில் பாதி அளவு அப்படியே கொடுத்துருங்க. அந்த மாதிரி நம்ம அளவு வந்து குழந்தைங்களோட வயசுக்கு ஏற்ற மாதிரி அவங்களால எவ்வளோ குடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுங்க. இந்த கோல்டோ இந்த அதுக்கப்புறம் இருமல், தொண்டை வலியெல்லாம் ரொம்ப ஈஸியாக சரியாயிரும். ஒரு ரெண்டு மூணு தடவை கொடுத்தீங்கன்னாவே. ஒரு நாளைக்கு குழந்தைங்களுக்கு மூணு தடவை இதை கொடுங்க. எவ்வளோ வந்து குழந்தைங்களால குடிக்க முடியுமோ, வீட்டில் நார்மலாக தண்ணி எவ்வளோ குடிப்பாங்களோ அந்த மாதிரி இதை கொடுங்க. ரொம்ப ஈஸியாக குழந்தைங்களுக்கு சளி, இருமல், அதுக்கப்புறம் தொண்டை வலி சரியாயிடும். மெடிசன்ஸ்லாம் கொடுத்தா ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க, அழுவாங்க. இது கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் குடிக்கிறதுக்கு தொண்டைக்கு இதமாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி குடிச்சிருவாங்க. வீட்டில் தண்ணி எவ்வளோ ஒரு டைமுக்கு குடிப்பாங்களோ அந்த அளவுக்கு கொடுங்க. பெரியவங்கன்னா இது அப்படியே ஃபுல்லாகவே குடிச்சிருங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால குழந்தைங்களுக்கு அந்த கசப்பு மெடிசன்ஸ்லாம் வந்து சாப்பிட்றத விட இதில் ஈஸியாக சரியாயிடும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாளைக்கு மூணு தடவை போல் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
முதல்ல இங்கே ஒரு ஏழுலேருந்து எட்டு இலை வரைக்கும் துளசி இலையை நான் நல்லா வந்து சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேன். துளசி செடியில் வந்து இந்த மண்ணெல்லாம் ரொம்ப சீக்கிரமாக ஒட்டிடும் அந்த இலையில, அதனால் நல்லா கழுவிட்டு வச்சுக்கோங்க.
இப்போ ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துகிட்டு இந்த துளசி இலைகளை வந்து நம்ம கை உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு ரெண்டு உள்ளங்கையும் அதை வச்சு நல்லா தேய்ச்சோம்னா அதுலேருந்து இந்த சாறு மாதிரி வரும். அதை நம்ம ஒரு சின்ன கிண்ணத்தில் வச்சுக்கலாம். கையை நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறமா இதை செய்யுங்க. இந்த மாதிரி துளசி இலையை கையில் வச்சுக்கிட்டு நல்லா உள்ளங்கையிலேயே ரெண்டு கையிலையும் அப்படி போட்டு தேய்ச்சோம்னா அந்த சாறு வரும். அதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த துளசி இலையை வந்து நான் உள்ளங்கையில் நல்லா கசக்கி இந்த சாறு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் போல் இருக்குது. அரை ஸ்பூன் போல் இருக்க இந்த துளசி சாறுக்கு நம்ம வந்து ஒரு ரெண்டே ரெண்டு சொட்டு அளவுக்கு தேன் சேர்க்க போகிறோம். இந்த தேனில் இந்த துளசி சாறை வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த அரை ஸ்பூன் துளசி சாறுக்கு ஒரு ரெண்டு சிட்டிக்கை ஒரு ரெண்டு ட்ராப்ஸ் மாதிரி தேன் இருந்தால் போதும். இது நல்லா சாப்பிட்றதுக்கு குழந்தைங்க நல்லா இருக்கனால நல்லா ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. சளி இருமல்லாம் ரொம்ப சீக்கிரமாக சரியாயிடும். ஒரு ரெண்டு தடவை இதை கொடுத்தாலே போதும், குழந்தைங்களுக்கு நல்லா ஈஸியாக அவங்களே சாப்பிட்ற மாதிரி இது இருக்கும். இப்போ அந்த தேனோட இந்த துளசி சாறை சேர்த்துட்டு நல்லா விரலில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஸ்பூன்லேயே கலந்துக்கலாம். இது ரொம்ப கொஞ்சமாக தானே இருக்குது, அதனால் இந்த மாதிரி விரலில் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு எப்போவுமே மெடிசன் கொடுக்கும்போது ஆள்காட்டி விரல் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுங்க, அது நல்லதில்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. வேறு எந்த விரலில் வேணாலும் நீங்கள் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கை நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி இதை இப்படியே குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஒரு ரெண்டு தடவை போல் கொடுத்தீங்கனாலே இந்த இருமல் சளியெல்லாம் சுத்தமாக வந்து குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் ஒரு ரெண்டு தடவை கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து ஒரு வயசு குழந்தைக்கு இந்த அளவுக்கு கொடுங்க. அரை ஸ்பூன் துளசி சாறுக்கு ஒரு ரெண்டு ட்ராப் தேன் போல் ஒரு வயசு குழந்தைக்கு கொடுங்க. இதை விட ஆறு மாதம் குழந்தையிலேருந்து கொடுக்கும்போது இதில் பாதி அளவு கொடுங்க. ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி நம்ம பண்ணிவிட்டு கொடுத்துக்கலாம். இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். வீட்லேயே இந்த மாதிரி ஈஸியாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. சளி இருமல்லாம் வந்தால் குழந்தைங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது அதிகமாகிறதுக்கு முன்னாடியே நம்ம சரி பண்ணிட்டோம்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம்.
குறைஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு இருமல், சளி, மூக்கில் தண்ணி வருது, ச இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்காகவும் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். டக்குன்னு நம்ம ரொம்ப ஒரு சில டைமில் மூக்கு அடைச்சிக்கிட்டு அப்படியே வந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுப்பு மேலே ஒரு தவா வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க.
நெய் நல்லா சூடான அப்புறமா அதில் ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கணும். பூண்டை சேர்த்து நம்ம நல்லா வந்து வதக்கிக்கணும். பூண்டு வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகி கருப்பு ஆகிற கலருக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போது நம்ம வந்து இதை எடுத்து அப்படியே வந்து சாப்பிட்டுக்கலாம். பூண்டு வந்து அப்படியே சாப்பிடும்போது இது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒருவேளை அப்படியே சாப்பிட முடியலன்னா சாப்பாடோடு சேர்த்துட்டு இப்போ ஏதாவது குழம்பு வகைகள் இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் இதை ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சாப்பிடலாம். ரொம்ப நல்ல சேஞ்சஸ் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தடவை சாப்பிடும்போதே உங்களுக்கு சளி பிரச்சனை வந்து குறைய ஆரம்பிச்சிரும். மூக்கில் தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா உடனே வந்து சரியாக போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இது வேலை செய்யும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெமடியை எப்போ வேணுமோ அப்போ வந்து உடனே செஞ்சு ஜஸ்ட் லைட்டான சூடாக இருக்கும்போது சாப்பிடுங்க. அப்போ தான் வந்து ரிசல்ட் உடனே கிடைக்கும். அதுவும் இல்லாமல் இன்னும் ஒரு சில டைமில் மூக்கு வந்து ரொம்ப அடைச்சிக்கிட்டு மூக்கு வந்து மூச்சே விட முடியல, கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த சூடு பண்ண நெய்லேருந்து ஜஸ்ட்டு ஒரே ஒரு ரெண்டு ட்ராப் வந்து ரெண்டு மூக்குலேயும் போட்டு விட்டுருங்க. மிதமான சூடில் இருக்கணும். ஃபுல்லாக வந்து சில்லுனாலும் ஜஸ்ட்டு லைட்டாக சூடாக இருக்கும்போது போட்டிங்கன்னா போதும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல சேஞ்சஸ் தெரியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.
பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் தண்ணியில் ஒரு ஐம்பது கிராம் கல்கண்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். கல்கண்டு வந்து நல்லா ஊறிடுச்சு. இது வந்து நம்ம அப்படியே செஞ்சால் குடிக்க முடியாது, கல்கண்டு தான் இதில் கண்டிப்பாக சேர்த்தாகணும். அதுக்கப்புறம் இந்த பிரியாணி இலை வந்து ஒரு நாலு இலை சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடலாம். அதை கொதிக்கும் போது அந்த இஞ்சியிலையும் இந்த பிரியாணி இலையிலேருந்து அதோட அந்த ஃப்ளேவர்லாம் அந்த தண்ணிக்குள்ளே இறங்கிடும். அப்போ அந்த நல்ல ஒரு சூப்பரான வாசனை வரும். இது வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிருங்க. இப்போ வந்து கிளைமேட் மாறிச்சுன்னா குழந்தைங்களுக்கு தொண்டை பிரச்சனை, அந்த மாதிரி தொண்டை வலியெல்லாம் இருக்கும். ஐஸ்கிரீம்லாம் அடிக்கடி சாப்பிட்டு அந்த மாதிரி இந்த மாதிரி டைமில் நம்ம ரொம்ப ஈஸியாக இதை வீட்டிலையே செஞ்சு குழந்தைங்களோட தொண்டையை சரி பண்ணிடலாம். குழந்தைங்க குடிக்கணுன்னா ஒரு ஒரு கிளாஸ் சின்ன கிளாஸில் கொடுத்தா போதும். பெரியவங்க குடிக்கிறதுக்கு கொஞ்சம் பெரிய கிளாஸில் ஃபுல்லாக குடித்தோம்னா பெரியவங்களுக்கும் சரியாக போயிடுங்க. ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது அவ்வளோதான், பத்து நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணி வடிகட்டிடலாம். இப்போ பாருங்கள், நான் இதை வடிகட்டிட்டேன். ரொம்ப ஈஸியாக இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரொம்ப சின்ன சின்ன பொருட்களை வச்சு நம்ம வீட்டிலையே தொண்டையிலிருந்து சரி பண்ணிடலாம். ஏதாவது பிரச்சனைன்னா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி உடனே செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஒரு ரெண்டு டைம் கொடுத்தீங்கனாலே தொண்டை வலி சரியாயிடும். கிளைமேட் வேறு சேஞ்ச் ஆக போகுது. அது இல்லாத குழந்தைங்க ஐஸ்கிரீம்ஸ்லாம் சாப்பிட்டாங்கன்னா தொண்டை வலி வந்துடும் இல்லைங்களா? அதை சரி பண்ணுங்கள் ஈஸியாக. கண்டிப்பாக இதை செஞ்சு
சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கிளாஸ் தண்ணியில் ஒரு சின்ன சின்ன துண்டு மூணு கல்கண்டு போட்டு ஊற வச்சு வச்சுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இது நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் இதை எடுத்து பத்து நிமிஷம் கழித்து இந்த தண்ணியை ஒரு பெரிய பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். அடுப்பு மேலே வச்சு அதில் ஒரு பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ஏழு எட்டு துளசி இலை சேர்த்துக்கலாம். அதோட ஒரு எட்டு மிளகு சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இப்போ நல்லா இதை கொதிக்க வைக்கலாம். இது எந்த அளவுக்கு கொதிக்க வைக்கணும்னா இது நல்லா க கொதிச்சு பாதி ஆகணும். அந்த அளவுக்கு இதை நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். பத்து மாத குழந்தையிலேருந்து எல்லாருக்குமே இதை குடிக்கலாங்க. இருமல், தொண்டை வலி, அதுக்கப்புறம் சளி, மூக்கில் தண்ணி வர்றது, தும்மல், இந்த மாதிரி எல்லா பிரச்சனையுமே சரியாயிடும். இப்போ பாருங்க, இது நல்லா பாதி அளவுக்கு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணி வடிகட்டிடலாம். வடிகட்டி எடுத்த பிறகு இதில் ஒரு மூணு நாலு ட்ராப் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து குழந்தைங்க தண்ணி எந்த அளவுக்கு குடிப்பாங்களோ தினமும் அந்த அளவுக்கு இதை கொடுத்தா போதும். பத்து மாதம் குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். அடிக்கடி நமக்கு கிளைமேட் சேஞ்ச் ஆகும் போதும், இல்லை பனிக்காலங்கள்லையோ இல்லை வெயில் காலங்கள்லையோ கூட இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் இதை நீங்கள் செஞ்சு கொடுங்க, உடனே சரியாயிடும். குழந்தைங்களுக்கு பத்து மாதம் குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே குடிக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி குழந்தைங்க கொடுப்பாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் இதை கொடுத்தீங்கன்னா போதும். வெறும் வயிற்றுல காலையில் ஒரு தடவையும் சாயந்தரம் ஒரு தடவையும் கொடுங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி. நல்ல ரெமெடிங்க, சூப்பராக வேலை செய்யும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இல்லை குழந்தைங்களோட வயிற்றுல இருந்து எல்லா பூச்சிகளும் நீக்கிறதுக்கு நமக்கு ஒரு அஞ்சு துளசி இலை தேவைப்படும். நான் வந்து இங்கே பெரிய சைஸில் அஞ்சு துளசி இலை எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு சின்ன சைஸாக கிடச்சதுன்னா கொஞ்சம் ஒரு ஏழு போலவும் எடுத்துக்கலாம். இதை வந்து முதல்ல நல்லா சுத்தமாக கழுவிக்கணும். குழந்தைங்களுக்கு வந்து சரியாக பசி எடுக்கலை, அதுக்கப்புறம் சரியாக சாப்பிட மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு சில குழந்தைங்க சும்மாவே அழுதுகிட்டே இருப்பாங்க வயிற்று பிடிச்சிக்கிட்டு. அந்த மாதிரி இருக்க குழந்தைங்களுக்கு வயிற்றுல சின்ன சின்ன பூச்சிகள் இருக்குன்னு அர்த்தம். பூச்சிகள் வந்து குழந்தைங்களுக்கு கடிக்கிற மாதிரி இருக்கும், அதனால தான் அழுவாங்க. அதோட அவங்க பால் குடித்தாலும் இல்லை ஏதாவது சாப்பிட்டாலும் பூச்சிகள் தான் அதை சாப்பிடும். அதனால குழந்தைங்களுக்கு வயிறு வலியாகவும் இருக்கும், சரியாக பசியும் எடுக்காது. இதனால இந்த மாதிரி பூச்சிகளை ஒழிக்கிறதுக்காக நம்ம இதை செஞ்சு கொடுத்தோம்னா தொடர்ந்து ஒரு அஞ்சு நாள் நீங்கள் இதை கொடுக்கணும். கொடுத்துட்டிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களோட வயிற்றுல எந்த மாதிரியான பூச்சி, சின்ன சின்ன பூச்சி, நாடா பூச்சி, இந்த மாதிரி நிறைய விதமான பூச்சி இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எல்லாமே உங்களுக்கு அஞ்சு நாளில் சரியாக போயிடும். இதுக்கு முதல்ல நம்ம அஞ்சு துளசி இலையை நல்லா சுத்தமாக கழுவிக்கலாம். துளசி இலையில வந்து பார்த்தோம்னா சின்ன சின்ன பூச்சிகள் எல்லாம் இருக்க மாதிரி இருக்கும், இல்லைன்னா தூசிகள் கூட இருக்கும். அதனால நம்ம அதை சுத்தமாக கழுவிக்கலாம் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி.
நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் இதை ஒரு கிளாஸ்லேயோ இல்லை அம்மியிலையோ வச்சுட்டு இல்லைன்னா கையிலே கூட வச்சு நல்லா அழுத்தி பிழிஞ்சு அதுலேருந்து சாறு எடுத்துக்கலாம். நான் வந்து அம்மியில் வச்சு லைட்டாக தட்டிட்டு அதுக்கப்புறம் கையில் வச்சு நல்லா புழிஞ்சு சாறு எடுத்திருக்கேன். நமக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாறு வேணும். ஒரு வயசுலேருந்து மூணு வயசு குழந்தைங்களுக்கு வரும். இதை வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு செஞ்சால் போதும். இப்போ வந்து இதை கழுவியாச்சு. நான் வந்து இதை ஜூஸ் எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கையிலேயே அழுத்தி சாறு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி ஈஸியாக எடு சாறு எடுக்க முடியுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நமக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த துளசி சாறு தேவைப்படும். அவ்வளோதான், இந்த மாதிரி எடுத்தாச்சு. இதில் ஒரு சின்ன துண்டு பாருங்கள், இவ்வளோண்டு தான், ரொம்ப குட்டியூண்டு அளவுக்கு தான் வெல்லம் எடுக்கணும். வெல்லத்துக்கு பதில் வேறு எதுவும் எடுக்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நார்மலான வெல்லம், நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற வெல்லம். இந்த வெல்லத்தை எடுத்துக்கோங்க. இதில் இந்த சாறு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. வெல்லம் கரையட்டும். வெல்லத்தில் வந்து சின்ன சின்ன தூசி, மண் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் ஒரு சில வெல்லத்தில். அதனால இதை நம்ம கலந்துட்டு அதுக்கப்புறம் வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி கொடுக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல இதை வடிகட்டிக்கலாம். வடிகட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு ஸ்பூன் இருக்குது. குழந்தைங்களுக்கு தினம் காலையில் இதை வெறும் வயிற்றுல கொடுத்துருங்க. அவ்வளோதான், வேறு எதுவுமே பண்ண தேவையில்லை. தொடர்ந்து அஞ்சு நாளைக்கு கொடுங்க. ஒரு வயசுலேருந்து மூணு வயசு குழந்தைங்க வரைக்கும் இந்த அளவுலையும், மூணு வயசுலேருந்து அஞ்சு வயசுலேருந்து இதில் இன்னும் பாதி அளவும், அதாவது ஒன்றரை ஸ்பூனும், அதுக்கப்புறம் வயசுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அளவை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். எல்லா குழந்தைங்களுக்கும் இதை கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காம.
வணக்கம் எல்லோரும், எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எப்படிப்பட்ட இருமலாக இருந்தாலும் சரிங்க, உடனே சரி பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியான ஒரு ரெமெடி பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு பொருட்களும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். நேச்சுரலான ரெமெடி, எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு மேலே ஒரு ரெண்டு கப் தண்ணி வச்சுக்கலாம். அதில் ஒரு துண்டு இஞ்சி நசுக்குனது, அதோடு சேர்த்து ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு கல்கண்டு. பிரியாணி இலை வந்து ஒன்று பத்தாதுங்க, நாம் இதில் நாலு பிரியாணி இலை சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு துண்டு கல்கண்டும் இஞ்சியும் சேர்த்துடலாம். இன்னும் ஒரு மூணு இலை, ஏன்னா கழுவிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது கொஞ்சம் பெருசாக இருந்தது, அதனால் இந்த மாதிரி கையில் வந்து கிழிச்சிட்டு இதில் போட்டுடுறேன். இப்போ இதை நல்லா கொதிக்க வைக்கலாங்க. எந்த அளவுக்கு இது கொதிக்கணும்னா, இப்போ நம்ம ரெண்டு கப் தண்ணி வச்சுருக்கோன்னா ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு வர அளவுக்கு நமக்கு போதும். ரொம்ப அதிகமாக கொதிக்க வச்சு டபுளெல்லாம் பண்ண தேவையில்லை. இது கொதித்து கொதித்து அந்த கலர் வந்து இந்த மாதிரி சேஞ்ச் ஆகும். லைட்டாக ரெட் கலரில் இந்த தண்ணி வரும். இப்போ இதை வந்து வடிகட்டி வச்சிடணுங்க. மிதமான சூடில் இருக்கும்போது காலையில் வெறும் வயிற்றுல, ஈவினிங் டைமில் நம்ம எதுவும் சாப்பிடாத டைமுக்கு முன்னாடி, சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஈவினிங் டைமில் இதை வந்து குடிக்கணும். ஒரு அரை கப்பு அரை கப்பு போல் குடிங்க.
குழந்தைங்களுக்குன்னா சி ஒரு ஸ்பூனில் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் கொடுத்தா போதும். பெரியவங்கன்னா நல்லா ஒரு க ஒரு கிளாஸ் அளவுக்கு டீ குடிக்கிற மாதிரி நீங்கள் குடிக்கலாங்க. இதை குடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேயே உங்களுக்கு நல்ல வந்து சேஞ்சஸ் தெரியும். ரீசெண்டாக எங்கள் பையனுக்கும் இந்த மாதிரி இருமல் கொஞ்சம் இருந்துட்டு இருந்தது. வயிறு ரொம்ப சூடாயிட்டு வெயிலும் மழையும் கலந்து கலந்து வரதுனால இந்த ப்ராப்ளம் வந்தது. அதனால் இந்த மாதிரி பண்ணி கொடுப்போம். இது வந்து நான் மோஸ்ட்லி நிறைய டைம் வந்து இதை யூஸ் பண்ணுவோம். இருமல் வந்தாலுமே குழந்தைக்கு இப்போ கொடுத்த அப்புறமா அவனுக்கு சுத்தமாக இருமல் இல்லை, சுத்தமாக சரியாயிடுச்சு. அதோட வீட்டில் நாங்களும் வந்து இதை குடித்தோம். ஏன்னா இருமல் வர அந்த ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம குடிச்சதுனால இருமல் வந்து வராமையே போயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலான ரெமெடி, தைரியமாக யூஸ் பண்ணுங்கள். எம்டி ஸ்டொமக்கில் இதை குடிக்கணுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் குழந்தைங்களுக்கு சூப்பரான ஒரு ரெமெடி பார்க்கலாங்க. குழந்தைங்களோட வயிற்று பிரச்சனைகள் எல்லாமே சரியாக போயிடும். குழந்தைங்க சரியாக சாப்பிடலனாலும் இந்த மாதிரி ட்ரிங்க்ஸை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு உடனே வந்து நல்ல பசியும் எடுக்கும். அடிக்கடி இதை வெயில் காலத்தில் நம்ம மோஸ்ட்லி வந்து யூஸ் பண்ணலாம். நாங்கள் வந்து இதை தினமுமே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மேக்ஸிமம் வந்து இந்த தண்ணியை ரெடி பண்ணுவோம். ஆனால் இது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். நான் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக இன்றைக்கி பார்க்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம பண்ணியிருக்கோம் வீட்டில் பெரியவங்களும் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி. ஃபஸ்ட்டு வந்து நான் அம்மி ஏற்கனவே காலையில் கழுவி பூஜை பண்ணியிருந்தேன். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நான் வந்து தண்ணி லைட்டாக தெளித்து கழுவிக்கிறேன். ஏன்னா இப்போ தான் பூஜை பண்ணேன், கொஞ்சம் நேரம் முன்னாடி தான். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டு கழுவிடுறேன், தூசியாக இருக்கலாம். கழுவிட்டு இந்த மாதிரி காய் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜாதி காய் இதோட பேர். நான் வந்து உடச்சி காட்டுறேன் உங்களுக்கு. ஏன்னா உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி தான் இருக்கும் ஜாதிக்காய். இன்னொன்று வந்து கடுக்கா காயின்னு இருக்கும், அது கிடையாதுங்க. ஜாதிக்காய் இந்த மாதிரி தான் இருக்கும். உள்ளுக்குள்ளே வந்து கோடு கோடாக வந்து இருக்கும். இதை வந்து இப்படி உரசிக்கணும். ஒரு மூணு வயசு குழந்தைக்கு இந்த அளவுக்கு போதுமானதுங்க. இது ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது, ஜஸ்ட்டு லைட்டாக தான் நம்ம போடணும். அதிகமாக அளவுக்கு வந்து பெரியவங்க சாப்பிடும்போது நான் வந்து அப்படியே கடித்து சாப்பிட்டுடுவேன். ஏதாவது வயிறு வந்து கட இந்த மாதிரி கடகடன்னு சவுண்டு இருந்தாலோ, இல்லை சரியாக ஜீரணம் ஆகலைனாலோ, இல்லை வேறு ஏதாவது வயிறு பிரச்சனை இருந்தால் நான் வந்து அப்படியே வந்து கடிச்சிட்டு, இல்லைனா கத்தியில் சின்னதாக கட் பண்ணி ஒரு பீஸ் அப்படியே மென்னுட்டு நான் தண்ணி குடிச்சிருவேன். குழந்தைங்களுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு உரசி இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கல்கண்டு தண்ணி. நான் ஒரு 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 மணி நேரம் முன்னாடி வந்து ஒரு கல்கண்டு தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். கல்கண்டு வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி இந்த கடையில் ஸ்டோன் ஸ்டோனாக சின்ன சின்னதாக வந்து சைஸ் பண்ணி விற்பாங்களா, அது கிடையாதுங்க. பெரிய பெரிய கல் மாதிரி இருக்கும். நம்ம உடச்சி அதை சின்னதாக பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த கல்கண்டு தான் பெஸ்ட்டு வந்து நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். அதை வந்து கொஞ்சம் தூசியாக இருக்கும். நான் இப்போ வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இந்த கிண்ணம் ஃபுல்லாக இருக்குது. இதில் இந்த ஜாதிக்காய் நம்ம உரசணும் இல்லைங்களா, இதை போட்டுக்கணும். இந்த மாதிரி இப்படி விரலில் நம்ம எடுத்து அதை வந்து அந்த கல்கண்டு தண்ணியில் சேர்த்துக்கணும். நான் சொன்ன அந்த கல்கண்டு வந்து யூஸ் பண்ணுங்கள். சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக இருக்கும் இல்லைங்களா, பேக்கெட்டில் பண்ணி ஃபுல்லாக சுத்தமாக இருக்கும், அது வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து பெரிய பெரிய கல் மாதிரி நல்லா உடச்சி நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு சின்ன துண்டு உடச்சிட்டு நம்ம தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். அதாவது அப்படி கோடு கோடாக தாரம் தார் மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க, அப்படியே கோடு கோடாக நீட்டாக இருக்கும். எந்த பக்கம் வேணால் சைஸு வந்து ஒரு அளவே இல்லாமல் இருக்கும். நம்ம அதை உடச்சி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கல்கண்டு யூஸ் பண்ணுங்கள், பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்கும். நம்ம எந்த ரெமெடி பண்ணாலும் அந்த கல்கண்டு தான் யூஸ் பண்ணுவோம். ஜஸ்ட்டு வந்து லைட்டாக ஜூஸியாக இருக்கும். நம்ம வந்து அதை
ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இல்லைன்னா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். இது வந்து சீரக பவுடருங்க. வெறும் சீரகத்தை லைட்டாக வந்து கடாயில் போட்டு ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு செகண்ட் படபடன்னு வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணி அதை வந்து நான் பவுடர் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு இதை சேர்த்துட்டு குழந்தைங்களுக்கு இதை கொடுங்க. எந்த டைமிங்னா ஒரு பத்து பதினோரு மணி போல் கொடுத்துருங்க. காலையில் குழந்தைங்களுக்கு குடிக்க வச்ச அப்புறமா அப்படியே விட்டுருங்க, எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் மத்தியானம் வந்து லஞ்சு சாப்பிட கொடுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கொடுத்து பாருங்கள், குழந்தைங்களோட எல்லா வயிற்று பிரச்சனையும் சரியாயிடும். அதிகமாக வந்து கடகடன்னு சவுண்டு வருது, ஜீரணமாகாமல் இருக்கிறது, குழந்தைங்களுக்கு வந்து ஒரு சில டைமில் வயிறு வலிக்குதுன்னு சொல்லி அழறது, அந்த மாதிரி டைமில் நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். காலையில் வெறும் வயிற்றுல குடித்தா இன்னும் சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். கொஞ்சம் குளிர்காலமாக இருந்தாலும் கோல்டு கோல்டு ஏதாவது பிடிச்சிரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பத்து பதினோரு மணிக்கு இதை கொடுக்கலாம். ஆனால் பெஸ்ட்டு ரிசல்ட் வந்து காலையில் வெறும் வயிற்றுல இதை குடிக்கணும். வெயில் காலத்தில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இந்த கல்கண்டு வந்து நிறையமாக தண்ணியில் போட்டுட்டு அதில் எலுமிச்சை பழம் சாறு லைட்டாக புழிஞ்சிட்டு வடிகட்டிட்டு அதோட கூட இந்த ஜாதிக்காய் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி சீரகம் பவுடர் சேர்த்துக்கிட்டு குடித்தோம்னா வெயிலுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு எனர்ஜியான ஒரு ட்ரிங்க்ஸ் மாதிரி இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி
நல்லா பசி எடுக்கிறதுக்கும் பனிக்காலங்களில் மழைக்காலங்களில் வர இந்த இருமல், சளி, தொண்டை வலி இதையெல்லாம் எப்படி ஈஸியாக சரி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது எல்லாமே இந்த ஒரு ட்ரிங்க்லேயே குழந்தைங்களுக்கு சரியாயிடும். அதோட இதை தினமும் கொடுத்தாலும் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது, நல்ல பசி எடுக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் நான் எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் போல் பாலை வந்து நல்லா சூடு பண்ணிக்கலாம். பசும் பால்னாலும் ஓகே தான், இல்லை பேக்கெட் பால் இல்லை மில்க் பவுடர் பால் எது இருந்தாலும் ஓகே. நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற மில்க்கு ஒரு கப் போல் எடுத்து பாருங்கள், நான் இங்கே ஒரு கப் சேர்த்துருக்கேன். இதை நல்லா சூடு பண்ணிக்கலாம். லைட்டாக கொதிக்கட்டும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் கல்கண்டு வச்சுருக்கேன். கல்கண்டு வந்து நல்லா வந்து ஜீரணமாகுங்க. அதோட இந்த இருமல் சளியெல்லாம் சரி செய்யும்.
இப்போ பாருங்கள், பால் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் கல்கண்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கால் ஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் போல் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் கல்கண்டு வச்சு வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது வெல்லம் சேர்க்கலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. வெல்லம் சேர்க்கலாங்க. வெல்லமும் இருமல் சளியெல்லாம் சரி செய்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது தான். ஆனால் கல்கண்டு வந்து நல்லா ஜீரணமாகும். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், வெல்லம் இல்லைன்னா கல்கண்டு. இதோட ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை எடுத்து அதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதை வந்து இதோட பிச்சு போட்டுக்கோங்க. இதையும் போட்டுட்டு இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க வைங்க, மீடியம் ஃப்ளேம்லையே. இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் இதை இறக்கிடுறேன். குழந்தைங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு தடவை போல் இந்த மில்க்கு கொடுக்கலாம். எவ்வளோ வந்து குழந்தைங்க குடிப்பாங்களோ அந்த அளவுக்கு கொடுங்க. பெரியவங்கன்னா ஒரு கப் ஃபுல்லாக குடிக்கலாம். இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கிறேன். அதோட குழந்தைங்க எந்த அளவுக்கு சூடு குடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சூடு லைட்டாக வச்சுட்டு கொடுங்க. பால் குடிக்கிறதுக்கு இந்த மாதிரி தினமும் செஞ்சு கொடுத்தோம்னா இதனால் சளி இருமல் தொல்லையெல்லாம் பனிக்காலங்களில் வராது. அதோட இதை ரெகுலராக கொடுத்தாலும் குழந்தைங்களுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறதுனால வயிறில் கிருமிகள் எல்லாம் சேர்க்காது. கிருமிகள் இல்லைன்னா நல்ல பசி எடுக்கும். கல்கண்டு சேர்த்துருக்கோம், அதனால் நல்ல ஜீரணமாகும். அதோட நீங்கள் அந்த சளி இருமல் தொல்லையெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் கல்கண்டு, அதுக்கப்புறம் இந்த பெப்பர் மஞ்சத்தூள் நம்ம சேர்த்துருக்க அந்த பிரிஞ்சி இலை எல்லாமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பனிக்காலங்கள்லையும் மழைக்காலங்கள்லையும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. நல்லா எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் குழந்தைங்க நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. மில்க்கு கொடுக்கறதுக்கு பதில் இந்த மாதிரி லைட்டாக சில இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா இது நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும், குழந்தைங்க விரும்பியும் குடிப்பாங்க. அதோட உடம்புக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. நல்ல ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க்குங்க. வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்களுமே குடிக்கலாம். நல்லா சூடாக இருக்கும்போதே பெரியவங்க குடிக்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.